Hi friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பாய் வீட்டு ஸ்வீட் சேமியா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் சேமியா செய்ய ஃபஸ்ட்டு தேவையான பொருட்களை எடுத்துக்கலாம். 100 கிராம் சேமியாவை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெலிசாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. 1/4 லிட்டர் பால், பொடியாக கட் பண்ண பாதாம், திராட்சை, முந்திரி, 3 ஏலக்காய் எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 1.5 டீஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச முந்திரி, திராட்சை, பாதாமை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக மாறினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம எடுத்து வச்ச சேமியாவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்குங்க. சேமியா பொன்னிறமாக மாற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம பாயாசம் நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம முந்திரி, திராட்சை, சேமியாவெல்லாம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சா ஒரு மாதம்னா கூட கெடாதுங்க. நம்ம எப்போனாலும் நினச்ச நேரத்தில் பாயாசம் செய்யலாம். இப்போது அதே பேனில் நம்ம எடுத்து வச்ச 1/4 லிட்டர் பாலை சேர்த்து 1 கப் பாலுக்கு 2 கப் தண்ணியை சேர்த்துக்கலாம். இது அப்படியே கொதி வரட்டும். இப்போ நம்ம பால் நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச 3 ஏலக்காவை இந்த மாதிரி நசுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்ச சேமியாவும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் 150 கிராம் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையை கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க.
சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம வறுத்து வச்ச முந்திரி, பாதாம், திராட்சை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பாயாசத்தை 5 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். கடைசியாக இனிப்பு சுவை அதிகமாக தெரிய 2 கல் உப்பை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் சேமியா பாயாசம் நல்லா டேஸ்ட்டாக தெரியுங்க. இப்போ நம்ம சேமியா பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான மிட்டா சேமியா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. பாய் வீட்டிலலாம் இந்த சேமியா பாயாசம் ரொம்பவும் ஸ்பெஷலுங்க. நீங்களும் இந்த சேமியா பாயாசத்தை வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.